Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜூலை நைன்டீன் டுவெண்ட்டியோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, உலக மக்கள் தொகை தினத்தின் கருப்பொருள் என்ன? உ- உலக மக்கள் தொகை தினத்தின் கருப்பொருள் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, Empowering young people to create the families they want in fair, hopeful world. Empowering young people to create the families they want in fair, hopeful world. இதில் பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகை தினத்தோட கருப்பொருள் இது கொடுத்துருக்காங்க. உலக மக்கள் தொகை தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினொன்று. ஜூலை பதினொன்று தான் உலக மக்கள் தொகை தினம் வந்து கொண்டாடுறாங்க. அடுத்த கேள்வி, இந்தியாவில் தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? இந்தியாவில் தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டில் வந்து தனிநபர் வருமானத்தில் வந்து இந்தியா வந்து இரண்டாவது இடத்தில் இருக்குது. டோட்டல் இந்தியாவில் இந் தமிழ்நாடு வந்து இரண்டாவது இடத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் ஒருத்தரோட தனிநபர் வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஒன்பது ரூபாய். ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது தான் தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில். முதலிடத்தில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலம். முதலிடத்தில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலம். தனிநபர் வருமானத்தில் கர்நாடக மாநிலம் வந்து முதலிடம். கர்நாடக மாநிலத்தில் தனிநபர் வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி அறநூற்றி ஐந்து ரூபாய். இரண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி அறநூற்றி ஐந்து ரூபாய். அடுத்த கேள்வி, இந்தியா தனது முதல் சர்வதேச கையெழுத்து பிரதி பாரம்பரிய மாநாட்டை எங்கு நடத்த உள்ளது? இந்தியா தனது முதல் சர்வதேச கையெழுத்து பிரதி பாரம்பரிய மாநாட்டை எங்கு நடத்த உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில். அதாவது புதுடெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் முதல் சர்வதேச கையெழுத்து பிரதி அப்படிங்கிற பாரம்பரிய மாநாட்டை வந்து இந்தியா நடத்த உள்ளது. இது எப்போலேருந்து எப்போ வரைக்கும் நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினொன்று முதல் செப்டம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நடக்க போகுது. செப்டம்பர் பதினொன்று டு பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ந- நடக்க போகுது. இதோட கருப்பொருள் தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கையெழுத்து பிரதி பாரம்பரியத்தின் மூலம் இந்தியாவின் அறிவு மரபை மீட்டெடுப்பது. கையெழுத்து பிரதி பாரம்பரியத்தின் மூலம் இந்தியாவின் அறிவு மரபை வந்து மீட்டெடுப்பதா இதோட தீமாக இருக்குது.
அடுத்த கேள்வி, வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் எப்போது தொடங்கப்படுகிறது? வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் இந்தியாவில் எப்போது தொடங்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் தொடங்குறாங்க. இது எது வரைக்கும் நீடிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பத்தி ஒன்று வரை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீடிக்கும். இதில் வந்து இரண்டு கட்டங்களாக, அதாவது ரெண்டு டைப்பில் வந்து ஊக்கத்தொகை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் எப்போது தொடங்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்க போகிறாங்க. இது வந்து ஒரு அறிமுக திட்டமாக வந்து செயல்படுத்துகிறாங்க. ரெண்டு வகையில் வந்து செயல்படுத்த போகிறாங்க. எது வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த திட்டம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, தேசிய தூய்மை நகரங்கள் பட்டியலில் சென்னை எத்தனையாவது இடத்தில் உள்ளது? தேசிய தூய்மை நகரங்கள் பட்டியலில் சென்னை எத்தனையாவது இடத்தில் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாவது இடத்தில் வந்து உள்ளது. பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரத்தில் வந்து இதை கணக்கெடுக்காங்க கணக்கெடுப்பு வந்து நடத்தியிருக்காங்க. தேசிய தூய்மை நகரங்கள் பட்டியலில் சென்னை வந்து முப்பத்தி எட்டாவது இடத்தில் உள்ளது. அதாவது திடக்கழிவு மேலாண்மை, சுகாதார பயன்பாடு இதை வச்சு இந்த தரவு வந்து எடுத்திருக்காங்க. பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் வந்து இந்த கணக்கெடுப்பு வந்து நடத்தி சென்னை வந்து முப்பத்தி எட்டாவது இடத்துல வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோயமுத்தூர் வந்து இருபத்தி எட்டாவது இடத்தை பெற்றிருக்கு. கோயமுத்தூர் இருபத்தி எட்டாவது இடத்தை வந்து பெற்றுள்ளது. அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதல் நீர்சார் தொழில்நுட்ப பூங்கா எங்கு திறக்கப்பட்டது? இந்தியாவின் முதல் நீர்சார் தொழில்நுட்ப பூங்கா எங்கு திறக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலம் கவுகாத்தியில். அசாம் மாநிலம் கவுகாத்திக்கு அருகில் உள்ள சோனாப்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து திறக்கப்பட்டிருக்கு. இதை யார் திறந்து வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு அதான் அந்த மாநிலத்தோட முதல்வர் அந்த மாநிலத்தோட முதல்வர் வந்து திறந்து வச்சிருக்காங்க. இந்தியாவின் முதல் நீர்சார் தொழில்நுட்ப பூங்கா எங்கு திறக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலம் கவுகாத்திக்கு அருகில் உள்ள சோனாப்பூரில் தான் திறக்கப்பட்டிருக்கு. அந்த மாநிலத்தோட முதல்வர் வந்து திறந்து வச்சிருக்காங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அசாம் மாநிலத்தில் வந்து அதோட மீன் உற்பத்திக்கு வந்து ஆந்திர பிரதேச மாநிலத்தை வந்து சார்ந்திருக்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த நீர்சார் தொழில்நுட்ப பூங்கா மூலம் இவங்களே வந்து இவங்களுக்கு தேவையான மீனை வந்து உற்பத்தி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. ஆந்திரா தான் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இந்தியாவிலேயே அதிக அளவு மீன் உற்பத்தி செய்கிற மாநிலம் வந்து ஆந்திரா. அதுக்கு அடுத்தபடியாக தெலுங்கானா இருக்குது. அதுக்கு அடுத்தபடி தெலுங்கானா இருக்குது.
அடுத்த கேள்வி, உலக குதிரைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக குதிரைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம்தான் முதன் முதலாக இந்த குதிரைகள் தினத்தை வந்து கொண்டாடுறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கொண்டாடியிருக்காங்க. எதற்காக பார்த்தீங்கன்னா குதிரைகளின் முக்கியத்துவத்தை நினைவு கூறும் விதமாகவும் மனித குலத்திற்கு அவை ஆற்றிய பங்களிப்புகளை போற்றும் வகையிலும் கொண்டாடப்படுகிறது. அதாவது குதிரைகளோட முக்கியத்துவத்தை வந்து நினைவு கூறும் விதமாகவும் மனித குலத்திற்கு அவை ஆற்றிய பங்களிப்பை போற்றும் வகையிலும் இந்த உலக குதிரைகள் தினம் வந்து ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, my deed என்ஜிடிஆர்எஸ் திட்டம் எந்த மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டது? My deed N என்ஜிடிஆர்எஸ் திட்டம் வந்து எந்த மாநிலத்தில் முதல் முறையாக செயல்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்தில் தான். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேசிய பொது ஆவணப்பதிவு முறை, அதாவது இந்த திட்டம் வந்து தேசிய பொது ஆவணப்பதிவு முறையை வந்து நவீனமயமாக்குறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இந்தியாவில் முதன் முதல்ல வந்து இமாச்சல பிரதேசத்துல தான் கொண்டு வந்திருக்காங்க. நிலப்பதிவை நவீனமயமாக்கலுக்கான இது ஒரு திட்டம். இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா all about national generic document registration system. All about national generic document registration system. All about national generic document registration system அப்படிங்கிறது தான் இதோட ஃபுல் ஃபார்ம். எங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசத்தில் தான் வந்து முதல் முதலாக கொண்டு வந்திருக்காங்க. என்ஜிடிஆர்எஸ் திட்டம், என்ஜிடிஆர்எஸ் திட்டம். அடுத்த கேள்வி, இந்தியாவில் திறந்த மூல புவியியல் தகவல் அமைப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டது? திறந்த மூல புவியியல் தகவல் அமைப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள பத்ராத்ரி கோத்த டேம் அப்படிங்கிற ஒரு மாநிலத்துக்கு தான் வழங்கியிருக்காங்க. சாரி, தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள பத்ராத்ரி கோத்தக டேம் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துக்கு வந்து வழங்கியிருக்காங்க. எதுக்குன்னா ஜிஏஎஸ், அதாவது விவசாயத்தில் வந்து நவீன முறைகளை வந்து பின்பற்றுறதுனால இந்த மாவட்டத்துக்கு வந்து ஜிஏஎஸ் விருது வந்து வழங்கியிருக்காங்க. பத்ராத்ரி கோத்தக டேம் அப்படிங்கிற ஒரு மாவட்டம் எங்கே இருக்குன்னா தெலுங்கானா மாநிலத்தில். அடுத்த கேள்வி, நாகம் பாம்பு மீட்பு செயலி என்றால் என்ன? நாகம் பாம்பு மீட்பு செயலி இது எங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் பாம்புகளை பிடிப்பதற்கான ஒரு ஆப் செயலி அப்படின்னு சொல்லலாம்.
எங்கே கொண்டு வந்திருக்காங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்னா இந்தியாவிலே தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு வனத்துறை இணைந்து இந்த செயலியை வந்து தமிழ்நாடு வனத்துறை வந்து மக்களோட இணைந்து இந்த பாம்பு மீட்பு செயலி மூலம் பாம்புகளை மீட்பது தான் இதோட நோக்கம். இது என்னைக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உலக பாம்புகள் தினம் ஜூலை பதினாறு அன்னைக்கு தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பாம்பு மீட்பு செயலி அப்படின்னா தமிழக வனத்துறையுடன் மக்கள் இணைந்து பாம்புகளை வந்து பிடிப்பதற்காக ஒரு செயலி. இதை வந்து என்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா உலக பாம்புகள் தினத்தன்று தொடங்கப்பட்டது. ஜூலை பதினாறாம் தேதி உலக பாம்புகள் தினம் அன்னைக்கு தான் இந்த செயலியை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தூய்மை இந்தியா நகரங்களில் முதலிடம் பிடித்த நகரம் எது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தூய்மை இந்தியா நகரங்களில் முதலிடம் பிடித்த நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தூர். இந்தூர் தான் கடந்த ஏழு வருடங்களாக வந்து தூய்மை இந்தியா நகரங்களில் முதலிடம் பிடித்து வருகிறது. இப்படியும் கேட்கலாம், கடந்த ஏழு வருடங்களாக முதலி தூய்மை இந்தியா நகரங்களில் முதலிடம் பிடித்த நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தூர். செகண்ட் பிளேஸில் வந்து சூரத், மூணாவதுல வந்து நவி மும்பை, நாலாவது வந்து விஜயவாடா நாலாவது வந்து விஜயவாடா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தூய்மை இந்தியா நகரங்களில் முதலிடம் பிடித்த நகரம் இந்தூர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஜூலை நைன்டீன் டுவெண்ட்டிக்கான இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். Thank you.